ம் ம்
யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க திமுக பாஜகவின் எதிர்ப்பை நீங்க எவ்வளவு வலுவா எதிர்க்கிறாங்கன்னு மக்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
ம் சரி, ஒண்ணும் இல்லைங்க.
நீங்க கலை
கடந்த கால நிலைப்பாடு இப்படி இருக்கும்போது இன்னைக்கு எப்படி அவங்கள நம்ப முடியும்னு நீங்க கேட்குறீங்க.
ம் ம் ம்
இது கொஞ்சம் நேரடியான கேள்விதான் உங்களுக்கும். அதனால கடந்த காலத்துல இதே முஸ்தபா பீஸ்ட் படத்தை குறித்து என்னென்ன பேசியிருக்கிறீங்க, அவருக்கு ஆறு அறிவுல ஏதாவது ஒரு அறிவு இருந்தா அந்த படத்துல நடிச்சிருப்பாராங்கிற வரைக்கும் விமர்சிச்சிருக்கிறீங்க.
ம் ம்
உங்க உணர்வை நான் மதிக்கிறேன். குவைத்துல தடை பண்ணியிருக்கிறாங்க, இங்க பீஸ்ட் படம் வெளிவந்தா அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய நிகழ்வு வரும்னு அதிகமா எதிர்த்த இஸ்லாமிய அமைப்பினுடைய ஒரு தலைவர் நீங்க தான்.
இல்ல இல்ல எல்லா இஸ்லாம் இல்ல இல்ல நீங்க பே சார் நீங்க கேட்கிற கேள்வி நான் ஒத்துக்கிறேன்.
அந்த கால இல்ல நான் அதிகமா எதிர்த்தது நான்
எல்லா இஸ்லாமிய அமைப்பும் எதிர்க்கும் போது இந்த அதான் சொல்றேன், இதையும் எதிர்த்தோம்.
நான் நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் இல்லைங்க, நீங்க நான் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ ஆ
நீங்க எதிர்த்தீங்க, எதிர்த்துட்டு இன்னைக்கு நீங்க விஜயனுடைய ஆதரவு நிலைப்பாட்டை நீங்க எடுக்கிறீங்க.
ம் ம்
ஓகே, கடந்த காலத்துல நீங்க ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு இன்னைக்கு நீங்க வேற ஒரு நோக்கத்துல பார்த்திருக்கலாம். ஓகே, எடுக்கிறீங்கல்ல.
சூப்பர்.
இப்ப அதே மாதிரி திமுக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாம்.
ம்
அப்ப ஏன் உங்களை வந்து சந்தேக பார்வையோட பார்க்க கூடாது, அவங்கள மட்டும் ஏன் சந்தேக பார்வையோட பார்க்கணும்?
சரி, நீங்கள் கடந்த கால நிகழ்வை எதிர்த்ததை நான் வந்து விமர்சித்தோம், எல்லா இஸ்லாமியத்தையும் விமர்சிச்சாங்க.
ம்
கமலஹாசன் விஷயத்துல வந்து எல்லா இஸ்லாமிய விமர்சிச்சு தான் செஞ்சாங்க.
ம்
இன்னைக்கு திமுக கமலஹாசன் எந்த பார்வையில் வச்சிருக்கு, கமலஹாசன் எப்படி கூட்டு வச்சிருக்கிறாங்க, எப்படி எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க?
ம் ம்
ஒண்ணு. சரி, இப்ப திமுக அது நான் முடிக்கலையே, நான் அடுத்த கேள்விக்கு நீங்க நீங்க சொல்லக்கூடிய கேள்விக்கு நான் அடுத்த பதிலுக்கு வரேனே.
நான் என்ன கேட்டேன் திரு முஸ்தபா? சொல்லுங்க.
இப்ப சிவகார்த்திகேயன் ஒரு படம் நடிச்சாரு, என்ன படம்?
ம் ம் ம்
அமரன். அந்த படத்துக்கு பேரு அமரன் ஒரு படம் நடிச்சாரு. அந்த படத்தை வியாபாரம் யார் பண்ணா?
ம்
அந்த படம் எந்த விதம் வியாபாரம் நடந்தது? அவர் எப்படி வந்து ஒரு நாட்டோட பாதுகாப்புத்துறை மந்திரியை பார்த்தாரு?
ம்
கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? சிவகார்த்திகேயன் பத்து லட்சம் ரூபா கொடுக்கக்கூடிய வெள்ள நிவாரண நிதியை எப்படி துணை முதலமைச்சர் அண்ணன் சிவகார்த்திகேயன் வெள்ள நிவாரண பல பேர் கோடிக்கணக்கில் கொடுத்தா, சிவகார்த்திகேயன் கொடுத்தது ஏன் ட்வீட் பண்றீங்க?
அதனால என்ன?
அப்ப அதான் சொல்றேன், இந்த வியாபாரம் நடந்திருக்கு, அமரன் இல்ல முஸ்லிம்களை கேவலமாக பேசியிருக்கிறார்கள், இதுக்கு ரெண்டு சிவகார்த்திகேயன் என்னோட ஆளு அப்படின்னு திமுக காட்டுதா இல்லையா? எல்லா பாய்களும் அமைதியா இருங்கன்னு சொல்லுதா இல்லையா?
ம்
இதை நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் முஸ்லிம்களை கூட, நான் கேட்கிறேன் சார், திமுக
ம் சரி, அப்ப அமரன் படத்தை எதிர்த்து விஜய் அறிக்கை விட்டுருக்கலாம்ல?
யாரு
அமரன் படத்தை எதிர்த்து விஜய் அறிக்கை விட்டுருக்கலாம்ல?
எல்லா எல்லா இஸ்லாமிய அறிக்கை விட்டு தான் செஞ்சோம் சார்.
விஜய் அறிக்கை விட்டுருக்கலாம்ல?
நான் என்ன, இஸ்லாமின் பாதுகாவலர், திராவிட பாதுகாவலர், காகிதமில்லத்தின் பேரன், காகிதமில்லத்தின் புள்ள சொல்லக்கூடிய திமுக என்ன பண்ணுச்சு? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ரைட் ரைட் நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க.
நீங்க இன்னும் இன்னும் கூடுதலா சொல்றேன் சார், இன்னும் கூடுதலா சொல்றேன் ஐயா, நான் இன்னும் ஒண்ணு கூடுதலா முடிச்சுக்கிறேனே.
இல்ல முஸ்தபா, நீங்க கேளுங்க. நான் என்ன கேட்கிறேன், இல்ல என்ன கேள்வி தடைப்பட்டுரும். அமரன் படம் இஸ்லாமியர்களை மிக மோசமாக சித்தரிக்கிறதுன்னா இஸ்லாமியர்களின் நலன் மீது அதிக அக்கறை கொண்ட தாவேக்காவோ இல்ல திரு விஜயோ எதிர்த்து அறிக்கை விட்டுருக்கலாம்ல?
ம் ம்
ஏன் விடல?
அப்ப திமுக இஸ்லாமியர்கள் அக்கறை இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. அக்கறை நீங்க சொல்லுங்க.
நான் ஏன் சொல்லணும்? நான் எதுக்கு சொல்லணும்?
நீ நீங்க வந்து இவங்க இவங்க அக்கறை இல்லைன்னு சொல்லும் போது அவங்க அக்கறை இருக்காதுன்னு பேசுங்க.
நீங்க விமர்சனம் வைங்க சார், எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்க. நான் அக்கறை இரு நான் அக்கறை இருக்குன்னே சொல்லலையே முஸ்தபா.
அப்ப அக்கறை இல்லைன்னு நீங்க சொன்னீங்க சொல்லுங்க பாப்போம் சார். நான் நான் ஒன்னே ஒரே
நான் எவ்வளவு தெளிவான ஒரு கேள்வியை வைக்கிறேன்.
நானும் தெளிவாக தான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
திமுக மேல நீங்க எப்படி வேணா விமர்சனம் வைங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், அப்படி இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தக்கூடிய அமரன் படத்தை எதிர்த்து இஸ்லாமியர்களின் நலனை நோக்கமாக கொண்ட தாவேக்காவோ விஜயோ அறிக்கை விட்டாங்களா?
ம்
அவ்வளவுதான்.
ஐயா, நான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய நலனை கொண்ட இஸ்லாமிய வாக்கு வைத்து வைத்த காகிதம் இல்லத்தை உள்வாங்கிய இந்தியன் யூனியன் முஸ்லீம் கூட கூட வச்சிருக்கின்ற திமுக இந்த இந்த நிகழ்வை செய்யுதுன்னு சொன்னா இஸ்லாமிய மக்கள் இது இங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக மேல எங்க கோவ பார்வை திரும்ப இவங்க கேட்கல, எனக்கு படம் எடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டீங்க, கேட்கலன்னு கோவ பார்வை திரும்ப நீங்க எதை சொல்ல வரீங்க? நீங்க நீங்க எதை எதை வந்து மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்க வரீங்க? திமுக நான் கேட்கிறேன் சார், இன்னைக்கு திமுக அமைச்சர் அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, அமைச்சர்கள் வார் சொல்லுங்க, நீங்க என்ன கேட்கணும்?
நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க முஸ்தபா? நான் கேட்ட கேள்விக்கான பதிலா சொல்லுங்க.
நீங்க மனசுல நினைச்சதை நான் சொல்ல முடியாது சார், நீங்க நினைச்சதை நான் சொல்ல முடியாது.
நான் மனசுல நினைச்சா நீங்க சொல்ல வேண்டாம், நீங்க சொல்ல வேண்டாம்.
நான் என் மனசுல நான் என்ன வந்து பாத்தீங்கன்னா திமுக இஸ்லாமியர்களுக்கு விரோத போக்கை கையாளுது.
இல்ல முஸ்தபா, ரைட்,
திமுக திமுக மாநில பொறுப்புல கூட இஸ்லாமியர்கள் கிடையாது.
சரி
திமுக பொன்முடி வாரிசு அரசியல் இருக்கும், துரைமுக வாரிசு அரசியல் இருக்கும், ஆனா ரஹ்மான் கான் வாரிசு அரசியல் இருக்காது, நாகூர் ஹனிஃபா வாரிசு அரசியல் இருக்காது. இஸ்லாமியர்கள் பாதுகாவலன் பேசக்கூடிய திமுக இஸ்லாமியர்களை வஞ்சிக்குது, இஸ்லாமியர்களை ஏமாத்துது.
சரி.
அதை நான் சொல்ல வரேன்.
இப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில், இப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
நான் கேட்டுட்டேன் அப்ப இருந்து, அதுக்கான பதில் தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்
நீங்க திமுக விமர்சனம் பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம் இல்ல, முழுக்க முழுக்க இஸ்லாமின் பாதுகாவலர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை விஜய் அவர்கள் களத்தில் இறங்கி செய்கிறார்.
நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்?